அனைவருக்கும் அன்பான வணக்கம். கருங்காலி மாலைய கூவி கூவி வித்தாங்க. ஆனா நம்மளுக்கு இயற்கையாவே கிடைக்கக்கூடிய சிவனின் நெற்றிக்கண் அம்சமா இருக்கிற இந்த ருத்ராட்சம், கெட்ட சகவாசம், தீய பழக்கங்கள்ல இருந்து விடுபடணும், வாழ்க்கையில தன்னையே வேறு முறையா மாத்திக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது மாபெரும் பொக்கிஷம். கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட வகையான ருத்ராட்சங்கள் இருக்கு. அதுல சில முக ருத்ராட்சங்கள் மட்டும் ஒவ்வொரு ராசினருக்கும் உரித்தானதா இருக்கு. மிதுனம், கன்னி, கும்பம் இந்த ராசிகளுக்கு நான்கு முகம். மேஷம், விருச்சிகம், மீனம் இவங்களுக்கு பஞ்சமுகம். ரிஷபம், துலாம் இவங்களுக்கு ஆறு முகம். சிம்மம் ஒன்று, கடகம் ரெண்டு, தனுசு மூன்று, மகரம் ஏழு. இதுல நாலு, அஞ்சு, ஆறு முகங்கள் எளிதில் கிடைக்கக்கூடியது. கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு வகையான ருத்ராட்சைகள் புழக்கத்துல இருக்கு. அதுல பன்னெண்டுக்கு மேல இருக்கக்கூடிய முகக்காய்கள் அரியதா சொல்லப்படுது. வாழ்க்கையில மாபெரும் மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த ருத்ராட்சம். பயன்படுத்தினவங்க கட்டாயம் கமெண்ட்ல சொல்லுங்க. புனிதம் பெறும் மனிதம். வாழ்க வளமுடன். வணக்கம்.